வணக்கம். செல்வகுமாரின் புதுச்சேரி மாநில பகுதிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளுக்கானது. 2025 மே 21 புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல மாஹேயை பார்ப்போம். மாஹே என்பது கேரளாக்குள்ள இருக்கு. இந்த மாஹேக்கு இன்னைக்கு மழை வாய்ப்பு இல்லை பெருசா. ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று, சாரல் காற்று, சாரல் மழை இதெல்லாம் இன்றைக்கு இருக்கும். நாளை லேசாக தென்மேற்கு பருவமழை போல தொடங்கும் மாஹேக்கு. 23ஆம் தேதி வலுவான தென்மேற்கு பருவமழையாக எடுத்த எடுப்பிலேயே வலுவாக தொடங்கிடும் மாஹேக்கு. மாஹேக்கு 23ஆம் தேதியிலிருந்து மழை, கனமழை வாய்ப்பு காத்திருக்கு. 23ஆம் தேதியிலிருந்து வெள்ளிக்கிழமையிலிருந்து கனமழை. இதில் தமிழ்நாட்டிற்கு கிழக்கே வங்கக்கடலோட அந்தமான் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகிற காரணத்தினால கொஞ்சம் கிழக்கு திசைக்கு ஒரு காற்று கொஞ்சம் வலுவாக கிழக்கு திசை நோக்கியும் காற்று போகும் என்பதனால வலுவான காற்று மாகையில் ஏறி நல்ல ஒரு மழைப்பொழிவை 23ஆம் தேதி 24ஆம் தேதியெல்லாம் கொடுக்கும். அதில் இருந்து மழை தாங்க. 23, 24ஆம் தேதி கனமழை, அதிலிருந்து மழை தான். மாகேக்கு மழைக்கு பஞ்சம் இருக்காது. வலுவான மழை எவ்வளவு பெய்தாலும் கடலுக்குள் போயிடும். அதே நேரத்தில் 23ஆம் தேதியிலிருந்து பொழியக்கூடிய தென்மேற்கு பருவமழை வலுத்த மழையாக தொடர்ந்து எல்லா நாளும் இருந்து கொண்டே இருக்கும். அரபிக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் வங்கக்கடலிருந்து போன காற்று சுழற்சியும் ரெண்டும் ஒன்றிணைந்து தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாகி சூப்பர் புயல் வரைக்கும் தீவிரமடைந்து வடக்கு அரபிக்கடல் பகுதியில் மீண்டும் செயலிழந்து குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரை கடந்து உள்ளே போகும். வங்கக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாக போது 23ஆம் தேதியினால ஏனாம் பகுதிக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய போகுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏனாம் பகுதியை பார்ப்போம். ஏனாம் பகுதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கனமழை காத்திருக்கு. ஏனாம் இருக்குது. ஆந்திர பிரதேசத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஏனாமிற்கு காற்று சுழற்சியானது செயலிழந்து உள்ளே நகரத் தொடங்கி இருக்க காரணத்தினால இன்றைக்கு மாலை இரவு புதுச்சேரியின் ஏனாம் பகுதி, அதாவது காக்கிநாடாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஏனாம் பகுதிகளுக்கு, அதாவது சென்னையிலிருந்து விசாகப்பட்டினம், புவனேஸ்வர் வரைக்கும் மழை தான். இதில் ஏனாம் பகுதிக்கு பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலை மழை பொழிவு இருக்கும். தினசரி உண்டுங்க நள்ளிரவு அதிகாலை மழை தினசரி உண்டு. ஏனாம் ஒட்டியுள்ள இந்த விசாகப்பட்டினம், விஜயவாடா இடைப்பட்ட கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதியாக ஏனாம், காக்கிநாடா, இந்த துணி, அன்னவரம் அப்படியே பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தினசரி நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கும். இதுக்கு ஏனாம் பகுதியை பொறுத்த வரைக்கும் மழை இல்லாத நாளே இருக்காது. பெரும்பாலும் அதிகாலையில் கொடுக்கும் மழை. அதனைத் தொடர்ந்து காற்று சுழற்சி 23ஆம் தேதி உருவாக போது, அதுவும் வடக்கு வங்கக்கடல் பகுதி வந்து புயலாகிய போது இதனால் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ அதிகாலை நேர மழை பொழிவு என்பது நள்ளிரவில் கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தில் கூடிடும். ஏனாமுக்கு நல்ல மழை காத்திருக்கு இந்த மாத இறுதியிலெல்லாம் ஏனாமுக்கு.
அடுத்தபடியாக புதுச்சேரி காரைக்கால். புதுச்சேரி காரைக்காலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மழை இல்லை, நாளைக்கும் வாய்ப்பு இல்லை. 23ஆம் தேதி வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாக போகுது. இதனால் 23ஆம் தேதி மாலை இரவு புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் கனமழை காத்திருக்கிறது. புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் கனமழை காத்திருக்கு. கண்டிப்பாக ரெண்டு இடத்துலையும் நல்ல மழை இருக்கும். 23ஆம் தேதி ஒரு நாள் மட்டும். 24ஆம் தேதி வாய்ப்பில்லை. 24ஆம் தேதிக்கு மேலே ஆங்காங்கே தூறல் கொடுக்கலாம். அது காரைக்காலில் கொடுக்கலாம், அல்லது புதுச்சேரியில் கொடுக்கலாம், எங்காவது ஒரு இடத்துல கொடுக்கும். ஆக அதற்கு பிறகு பெரிதாக மழை இல்லை. ஆனால் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய மேகம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை போடும். சாரல் மழை பொழிவாக ஒரு சில இடங்களில் இருக்கும். பெரிய மழை இல்லை. மாத இறுதியில் கொஞ்சம் தூறல் கொஞ்சம் கூடலாக வந்த தவிர பெரிய மழை இல்லை. 23க்கு அப்புறம் ஜூன் முதல் வாரத்தில் நல்ல மழை தெரியுது. ஜூன் முதல் வாரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு புயலும் செயலெடுக்கணும். வங்கக்கடலில் வடக்கு பகுதியில் உருவாகக்கூடிய புயலும் அரபிக்கடலில் வடக்கு பகுதியில் உருவாகக்கூடிய புயலும் ரெண்டும் செயலிருந்தால் தான் புதிய நிகழ்வு உருவாகி தான் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். ஆனால் 23ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாகும் பொழுது 23ஆம் தேதி நல்ல மழை தெரிகிறது புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.